நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் வெடிக்கும் அபாயம். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றமையால் பெரும் போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதலில் பதினாறு இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் பதினோரு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். அத்துடன் எழுபத்தொரு லெபனான் குடிமக்கள் மற்றும் ஹிஸ்புல்லா உட்பட பிற பிரிவுகளைச் சேர்ந்த சுமார் ஐயாயிரம் போராளிகளும் கொல்லப்பட்டுள்ளனர். பிரான்சின் வெளியுறவு அமைச்சர் லெபனான் பயணம். பிரான்சின் வெளியுறவு அமைச்சர் இன்று லெபனானுக்கு விஜயம் செய்யவுள்ளார். இதன்போது இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவுடைய ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே மோதல் தீவிரமடைவதை தடுக்கும் முன்மொழிவுகளை முன்வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவில் எண்ணெய் சேமிப்பு நிலையத்தை குறிவைத்து சரமாரி தாக்குதல். ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் உக்ரைன் தனது எல்லையில் ஏவப்பட்ட பதினேழு ட்ரோன்களை அழித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கலுகா பிராந்தியத்தில் உள்ள எண்ணெய் சேமிப்பு நிலையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பிராந்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனால் ஏவப்பட்ட மூன்று ட்ரோன்கள் மாஸ்கோவின் தெற்கே உள்ள கலுகா பகுதியில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்கிரமடையும் ரஷ்யாவின் தாக்குதல் அமெரிக்காவின் அதிரடியால் கடும் கோபத்தில் புடின். ரஷ்யாவின் தீவிர தாக்குதலை கட்டுப்படுத்தும் நோக்கில் உக்ரைனுக்கு அதிநவீன பேட்ரியாட் ரக வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வழங்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. உக்ரைனுக்கு கூடுதலாக பேட்ரியாட் ரக வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை அனுப்ப முடிவு செய்துள்ளோம். அந்த நாட்டுக்கு அறுநூறு கோடி டாலர் இராணுவ உதவி அளிப்பதற்கான புதிய திட்டத்தின் கீழ் அந்த ஏவுகணைகள் அனுப்பப்பட உள்ளதாகவும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த செயற்பாடு காரணமாக ரஷ்ய ஜனாதிபதி கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளதுடன் பதிலடி வழங்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். மாஸ்கோ கலையரங்க துப்பாக்கிச்சூடு சம்பவம் பன்னிரண்டாவது நபர் கைது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடந்த மிகப்பெரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பன்னிரண்டாவது நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பினர் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய ராக் இசைக்குழு பிக்னிக் நிகழ்ச்சியினை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் நூற்று முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளும் உள்ளடங்குவர். வாடகை தாய் முறைமையினை ஆதரிக்கும் பிரெஞ்சு மக்கள். வாடகை தாய் முறைமையினை பெரும்பாலான பிரெஞ்சு மக்கள் ஆதரிப்பதாக கருத்து கணிப்பு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. பிரெஞ்சு மக்களில் பத்தில் ஆறு பேர் இந்த நடைமுறையினை வரவேற்று ஆதரவு கருத்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றில் ஐம்பத்தொன்பது வீதமான மக்கள் ஆம், நாங்கள் அதற்கு ஆதரவு அளிக்கிறோம் என்றும், நாற்பத்தொரு சதவீதமானவர்கள் இல்லை, இதற்கு நாங்கள் ஆதரவு அளிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனியில் பல லட்சம் யூரோவுக்கு விற்கப்பட்ட விசாக்கள். ஜெர்மனியில் பல லட்சம் யூரோவுக்கு விசாக்கள் விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனிய போலீசார் சமீபத்தில் பத்து பேரை கைது செய்துள்ளனர். அவர்களில் இரண்டு வழக்கறிஞர்கள் என்றும் சர்வதேச மனித கடத்தல் குழுவில் அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. சுமார் முன்னூற்றி ஐம்பது சீன பிரஜைகளை சட்டவிரோதமாக ஜெர்மனிக்கு அழைத்து வந்ததாகவும் இந்த குழு மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளை நோக்கி நகரும் இந்தியர்கள். அயர்லாந்துக்கு செல்லும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது என்று ஆலோசகர் அனிதா கெலி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு எண்ணூறு என காணப்பட்ட இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை பத்து மடங்கு அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏழாயிரத்தை தொட்டதாகவும் கூறியுள்ளார். ஆனால் பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் இந்த ஆண்டு மாணவர் விண்ணப்பம் மற்றும் ஏற்பு அதிகரிப்பை கண்டுள்ளன. ருவாண்டா திட்டம் புகலிட கோரிக்கையாளர்களை மீண்டும் இங்கிலாந்துக்கு அனுப்ப அயர்லாந்து திட்டம். ஐரிஷ் பிரதமர் சைமன் ஹாரிஸ் அயர்லாந்தின் நீதி அமைச்சரிடம் புகலிட கோரிக்கையாளர்களை இங்கிலாந்துக்கு திருப்பி அனுப்புவதற்கு அமைச்சரவையில் சட்டம் கொண்டு வருமாறு கேட்டுக்கொண்டார். சமீபத்தில் குடியரசுக்கு வந்தவர்கள் எண்பது வீதம் ஐரிஷ் எல்லையினை தாண்டி பிரித்தானியாவிலிருந்து வந்தவர்கள் என்பதையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். துணை பிரதமர் இங்கிலாந்தின் ருவாண்டா கொள்கை ஏற்கனவே அயர்லாந்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஸ்பெயின் பிரதமர் பதவி விலகல் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவாளர்கள் பேரணி. ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸை பதவி விலக வேண்டாம் என்று வலியுறுத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் பேரணியாக சென்றுள்ளனர். நாடு முழுவதும் உள்ள ஸ்பெயினின் சோசலிஸ்ட் கட்சியின் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் இன்று மேட்ரிட்டில் உள்ள கட்சியின் தேசிய தலைமையகத்துக்கு வெளியே ஒன்று கூடியிருந்தனர். ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து பிரதமர் சான்செஸின் மனைவியிடம் நீதிமன்றம் முதற்கட்ட விசாரணைகளை முன்னெடுத்ததை அடுத்து அவர் பதவி விலகல் அறிவிப்பை வெளியிட்டார். இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.